பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். எல்லாரும் இன்னைக்கு ஜும்மாவுடைய நாள்ல நிறைய அமல்கள் செய்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏராளமான அமல்கள், திக்ரிகள், துவாக்கள் எல்லாமே நீங்க பண்ணியிருப்பீங்க. ஆனா இந்த ஒரு அமலை மட்டும் மறந்திருப்பீங்க கண்டிப்பா. அந்த ஒரு அமல் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம இடத்துல கேட்டாங்க, நேரடியாகவே கேட்டாங்க. என் மீது சலவாத் ஓதுங்கன்னு சொன்னபோது சஹாபாக்கள் கேட்குறாங்க, எப்படி யார ரசூலுல்லாஹ் ஓதுறதுன்ட்டு. அதுதான் தரூதே இப்ராஹிம். அந்த தரூதே இப்ராஹிமை யாராவது தொழுகை இல்லாம ஓதி இருக்கீங்களா? தொழுகை இல்லாமன்னா என்ன அர்த்தம்னா, இப்ப ஃபஜ்ரு, லோஹரு, அஸ்ரு, மக்ரிப், இசான்னு அஞ்சு நேரம் தொழுகிறோம்னா அஞ்சுலையுமே தொழுகும் போது நம்ம கடைசியா அத்தையாத் ஓதுவோம். அந்த ஹத்தையாத்துல இந்த தரூதே இப்ராஹிம் வந்துரும். அதுக்கப்புறம் ஓதிட்டு சலாம் கொடுப்போம், அது ஓகே. ஆனா நபி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த ஜும்மாவுடைய நாள்ல நைட்டு வரையுமே நீங்க தரூதே இப்ராஹிமை அதிகமாக ஓதுங்க, தனியா ஓதுங்கன்னு இருக்காங்க. தொழுகையில மட்டும் இல்லாம மத்த நேரங்கள்லயே ஓதுங்கன்னு இருக்காங்க. இதை நபி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நேரடியாக சொல்லியிருக்காங்க, மறைமுகமாலாம் சொல்லல. நேரடியாக ஜும்மா நாள் அந்த வெள்ளிக்கிழமை இரவு வரையுமே நீங்க என்ன பண்ணணும், தரூதே இப்ராஹிமை ஓதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நம்ம யாராவது வந்து தொழுகையில தவிர மத்த நேரத்துல இன்னைக்கு யாராவது தரூதே இப்ராஹிம் ஓதுனீங்களா? அப்படி ஓதுனீங்கன்னா இந்த நாளுடைய சிறப்பவே நீங்க என்ன பண்ணிட்டீங்க, முழுசா அடைந்து கொள்ளலைன்னு அர்த்தம். அப்ப இந்த நாள்ல நீங்க எத்தனை சிறப்புக்குரிய அமல் செய்திருந்தாலும் இந்த ஒரு தரூதே இப்ராஹிமை தொழுகையில மட்டும் இல்லாம மத்த நேரங்கள்ல ஓதுனவங்க மட்டும்தான் பாக்கியத்தை வந்து அடையக்கூடியவர்களாக இருப்பாங்க. மத்தவங்க நம்மளுடைய ஆசைக்கு நம்ம நிறைய நஃபுலான அமல்களை செய்றோம், ஆனா அது பலன் தரலாம், பலன் தராமலும் போலாம். அதனால எப்பயுமே அல்லாஹு கடமையாக்குனது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டது, அதுக்கப்புறம் தான் நீங்க நஃபில் செய்யணும். ஃபர்லு, சுன்னத்து, நஃபில் இருக்கணும். அப்ப இந்த தரூதே இப்ராஹிமை இன்னைக்கு தொழுகை இல்லாத நேரங்கள்லயும் ஓதுவது சுன்னத்தாக இருக்கு. ஒரு பத்து முறையாவது ஓதிருக்கீங்களா? ஏன்னா நபி அவர்கள் அதிக அதிகமாக ஓதுங்கன்னாங்க, எண்ணிக்கையே சொல்லல. நல்ல வேளை எண்ணிக்கை சொல்லியிருந்தா கூட நம்ம ஓதுவோமான்னு தெரியல. நூறு தடவை இரநூறு தடவைன்னு சொல்லிட்டா அது நமக்கு ரொம்ப சுமையா கூட போயிருக்கலாம். அதிகமா ஓதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. குறைஞ்ச ஒரு பத்து முறையாவது தொழுகை இல்லாம தனியா வந்து தரூதே இப்ராஹிமை ஓதிக்கொள்ளுங்க. தொழுகை இல்லாதவர்களும் ஓதலாம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா பீரியட்ஸ் டைம்லயும் ஓதலாம், ஒழு இல்லாட்டினாலும் ஓதலாம், எப்ப வேணா தரூதே இப்ராஹிம் ஓதலாம். எல்லாருக்கும் மனப்பாடமா இருக்கும்ல. இப்ப நம்ம கேட்ட கையோட கடைசி நேரம் ஆயிட்டு இருக்கு. இன்னைக்கு ஜும்மாவே முடிய போது எல்லாரும் சேர்ந்து தரூதே இப்ராஹிமை ஒரு சில தடவை ஓதிட்டு போலாம். என்னோட சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. அப்பதான் எல்லாரும் ஓதுனதுடைய கவுண்ட்டும் நமக்கு சேரும். எப்பயுமே எல்லாரும் சேர்ந்து ஓதும் போது எல்லாருடைய நன்மையும் எல்லாருக்கும் சேர்ந்து கிடைக்கும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத்.
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.